முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீயும் உன்னுடைய துணையும் சற்று மனக்கசப்போடு பிரிந்து உள்ளீர்கள். உன் முகத்தை கூட பார்க்க மாட்டேன் என்று கூறி சென்ற உன்னுடைய துணை நாளையே உன்னை தேடி வரப்போகின்றார் தங்கமே. அவர் சென்றதில் இருந்து அவருக்கு மன நிம்மதியே இல்லை. எங்கு பார்த்தாலும் நீதான் அவருக்கு தோன்றிக்கொண்டே இருக்கின்றாய். என்ன செய்வது ஏது செய்வது என்று புரியாமலும் தவித்து கொண்டு இருந்த உன்னுடைய துணைக்கு நீதான் காரணம் என்று இப்போது முடிவு செய்து விட்டார் தங்கமே. அதனால் நாளையே உன்னை தேடி வரப்போகின்றார். நீ உன்னுடைய வாழ்க்கையை நன்றாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும். உன்னுடைய பிரச்சனைகள் வாழ்க்கையின் ஒரு பகுதிதான் தங்கமே. அதையே நினைக்காமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ அழகாக வாழ வேண்டும். பல அழகான தருணத்தை நீ உன் வாழ்க்கையில் உருவாக்க முடியும். நீ நன்றாக வாழ வேண்டும் என்று நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். அப்போதுதான் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும் தங்கமே. வாழ்க்கையில் சில சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ள முடியாத போது கவலை ஏற்படுகிறது. அதனை ஏற்றுக்கொண்டால்தான் தீர்வும் காண முடியும். எந்த சூழ்நிலையையும் எதிராக நினைக்காமல் அதனை எதிர்கொண்டு சவால்களை வென்று சமாளிக்க முயல் தங்கமே. நம்பிக்கையோடு செயல்படு. என்னுடைய துணை உனக்கு இருக்கும். பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் இருப்பது தவறு. அவர்களாக புரிந்து கொள்வார்கள் என நீ காத்திருக்கின்றாய். ஆனால் நீ இப்பொழுது பேசினால் மட்டுமே அவர்களுக்கு புரியும் என்ற சூழ்நிலை. எனவே தங்கமே, தயக்கத்தையும் பயத்தையும் விட்டு நீ சென்று அமைதியாக பேசி முடிவிற்கு வர முயற்சி செய். மனதில் வைத்து குழம்பிக் கொண்டு இருக்காதே. நாளை உன் துணை உன்னை தேடி வரும்பொழுது உன் மனதில் உள்ளதை அத்தனையும் தெளிவாக சொல்லிவிடு. அப்போதுதான் அவருக்கு என்ன தவறு செய்தார் என்று புரிய வைக்க முடியும். நீ பேசாமல் இருந்துவிட்டால் அவர் செய்த தவறையே மறந்து விடுவார். நீதான் மிகவும் ஜாக்கிரதையாக வார்த்தைகளை பயன்படுத்தி அவருக்கு புரிய வைக்க வேண்டும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கைக்கு புதிய வழிகளை ஒவ்வொன்றாக நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன். நிம்மதியாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.